ஏய், என்ன மச்சான், ரொம்ப நாள் கழிச்சு கால் பண்ணிருக்க? கல்யாணமா? எப்பா? இந்த மாசமா? சண்டேலையா? சரிடா, வந்துடுறேன் வந்துடுறேன். ஆ, வந்துடுறேன்டா. ஆ ஆ ஆ.
யாரடா போன்ல இப்படி துப்பிட்டு இருக்க?
என் ஃப்ரெண்டு ஃபைசல்ல, அவனுக்கு கல்யாணமா?
ஆமா, நல்ல விஷயம் தானே, அதுக்கே அவனை போட்டு துப்புற?
என்ன நல்ல விஷயம்? பாய் வீட்டு கல்யாணம், அது புரட்டாசி மாசத்துல Sunday வைக்கிறான். அவங்க வீட்டு பிரியாணி எப்படி இருக்கும்? அப்ப கல்யாண பிரியாணி எவ்வளவு சூப்பரா இருக்கும். போச்சு போச்சு, அந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, விளங்கவே விளங்காது. அவன் வாழ்க்கை வீணா போயிடும். என்ன மாதிரியா அவன் கல்யாணம் பண்ணி கஷ்டப்பட போறான்.
டேய் டேய்
போச்சே போச்சே, அந்த பிரியாணி போச்சே, போச்சுடி பிரியாணி போச்சுடி.
ஏய், என்ன சொன்ன?
போ போ, போய் முட்டிட்டு சாவு போ. ஐயோ,
சும்மா காலையில விடிஞ்சோட போனே நோண்டிட்டு இருக்காத, போய் காய்கறி வாங்கிட்டு வா போ.
என்ன சொன்ன?
காய்கறி வாங்கிட்டு வாடா.
என்ன சொன்ன?
நான் காது கேட்கலையா? காய்கறி காய்கறி வாங்கிட்டு வா.
புரட்டாசி மாசம் அதுமா கறியை ஞாபகப்படுத்துற நீ? ஏன்? அதுக்குதான் இங்கிலீஷ்ல வெஜிடபிள்னு ஒரு பேர் இருக்குல்ல. இங்கிலீஷ் மீடியம் தானே படிச்ச, இங்கிலீஷ் பேச வேண்டியதானே, வெஜிடபிள்ஸ் சொல்லி பழக வேண்டியதானே? ஏன்டி புரட்டாசி மாசம் அதுமா காய்கறின்னு சொல்லி கறியை ஞாபகப்படுத்துற? ஓடி போயிரு. ஓ, சத்திய சோதனடா. என்ன இவன் கால் பண்றான்? ஆ சொல்லுங்க பாலா. லீவா? ஒரு வாரமா? எதுக்கு? அதுக்குதான் அம்மன்னு தமிழ்ல ஒரு பேர் இருக்குல்ல. புரட்டாசி மாசம் அதுமா சிக்கன் பாக்ஸ்ன்னு சொல்லி என்ன வெறுப்பேத்துறியா நீ? உனக்கு லீவே கிடையாதுடா, உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டேன்டா. ஒழுங்கு மரியாதை போன வைடா. ஓ, புரட்டாசி மாசம் அதுமா வெறுப்பேத்துறாங்களே.
ஏய், இங்க பாத்தியா, உன் புள்ள மேக்ஸ்ல முட்டை மார்க் வாங்கிட்டு வந்திருக்கான். முட்டை மார்க்.
டேய், அதுக்குதான் இங்கிலீஷ்ல ஜீரோன்னு இருக்குல்ல, தமிழ்ல பூஜ்ஜியம்னு இருக்குல்ல, அது ஏன்டி முட்டைன்னு சொல்ற?
என்ன
நான் பிள்ளைய மட்டும் இங்கிலீஷ் மீடியத்தை படிக்க வச்சு இங்கிலீஷ்ல சொல்லு, இங்கிலீஷ்ல பேசு, இங்கிலீஷ்ல பேச சொல்றது. ஓடி போயிடு. புரட்டாசி மாசம் அதுமா முட்டை முட்டை. எங்க அவன்? புரட்டாசி மாசம் அதுமா முட்டை மார்க்கா எடுக்கிறான் அவன். எங்க அவன்?
என்னடா போட்டு நோண்டிட்டு இருக்க போன?
இந்த குக்கிங் சேனல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தேனா, ஓப்பன் பண்ணாலே சிக்கனு மட்டனு அது இதுன்னு காட்டி என்ன புரட்டாசி மாசம் அதுமா வெறுப்பேத்துறாங்க. அதுதான் எல்லா சேனலையும் தேடி தேடி அன்ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
முத்தி போச்சு.
கா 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 கா. என்ன ஒரு காக்காவையும் காணும்? அதுக்கு ஒரு உருண்டையை வச்சுட்டு நாம சாப்பிடலாம்னு பார்த்தா காக்காவே காணும் கண்ணு கட்டு தூரம் வரைக்கும். கா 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 கா.
நீ எவ்வளவுதான் கா கா கான்னு கத்துனாலும் ஒரு காக்காவும் வராது. ஏன்னா எல்லா காக்காவும் மசூதி தெருக்கு போச்சு. உனக்குதான் புரட்டாசி, காக்காவுமா புரட்டாசி? அந்த உருண்டைய நீயே முழுங்கிட்டு உள்ள வந்து சாம்பாரை தின்னு வா.
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.